தேர்தல் பத்திர திட்டத்தை ரத்து செய்த உச்சநீதிமன்றத்தின் மகத்தான தீர்ப்பை மனதார பாராட்டி வரவேற்பதாக விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பாஜக அரசு 2017ஆம் ஆண்டு கொண்டு வந்த தேர்தல் பத்திர திட்டம் அரசமைப்பு சட்டத்துக்கும் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்துக்கும் எதிரானது என்று உச்சநீதிமன்றத்தின் 5 நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு தீர்ப்பளித்துள்ளதாகவும், அரசமைப்பு சட்டத்தின் உறுப்பு 19(1)(a) எதிராக தேர்தல் பத்திர திட்டம் உள்ளது என்று கூறியுள்ள உச்சநீதிமன்றம், இதுவரை இந்த திட்டத்தின் கீழ் யாரெல்லாம் நன்கொடை வழங்கினார்கள், எவ்வளவு வழங்கினார்கள் என்ற முழுமையான விவரங்களை ஸ்டேட் பேங்க் ஆஃப் india வங்கி இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு மார்ச் 6ஆம் தேதிக்கு வழங்க வேண்டும் என்றும், தேர்தல் ஆணையம் அந்த விவரங்கள் அனைத்தையும் தனது இணைய பக்கத்தில் மார்ச் 13ஆம் தேதிக்குள் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்றும் உத்தரவிட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். தேர்தல் பத்திர திட்டத்தை ரத்து செய்தது மட்டுமின்றி நன்கொடை கொடுப்பவரின் விவரங்களை ரகசியமாக வைத்திருப்பதற்கென வருமான வரிச் சட்டம், ரிசர்வ் வங்கி சட்டம் முதலானவற்றில் பாஜக அரசு செய்த திருத்தங்களையும் உச்சநீதிமன்றம் ரத்து செய்துள்ளதாகவும், இதன் மூலம் எந்த அரசியல் கட்சிக்கு எந்த நிறுவனம் எவ்வளவு நன்கொடை வழங்கியது என்ற உண்மை இந்திய குடிமக்களுக்கு தெரிய வரும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan குறிப்பிட்டுள்ளார். 2018ஆம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் 2024ஆம் ஆண்டு ஜனவரி வரையிலான காலத்தில் 16,518 கோடி ரூபாய் தேர்தல் பத்திரங்கள் விற்பனையாகி உள்ளன என்றும், அதில் சுமார் 6,600 கோடி ரூபாய் மதிப்புள்ள பத்திரங்கள் பாஜகவுக்கு வழங்கப்பட்டுள்ளன என்றும் தெரிய வந்துள்ளதாகவும், இந்தியாவிலேயே மிக அதிகமாக பல்லாயிரம் கணக்கான கோடி ரூபாயை தேர்தல் நன்கொடையாக பெற்றுள்ள பாஜக அதை எந்தெந்த கார்ப்பரேட் நிறுவனங்களிடமிருந்து பெற்றது என்பதும், அதற்காக அந்த கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு என்னென்ன சலுகைகள் கொடுக்கப்பட்டன என்பதும் விரைவில் தெரிய வரும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். நன்கொடையாளர்கள் குறித்த ரகசியம் காப்பாற்றப்பட வேண்டும் என பாஜக அரசு இந்த வழக்கில் வாதாடியதாகவும், அதை உச்சநீதிமன்றம் ஏற்கவில்லை என்றும், இந்த வழக்கில் பாஜக அரசுக்கு ஏற்பட்டுள்ள தோல்வி அடுத்து நடக்கவிருக்கும் பொது தேர்தலில் அது அடையப்போகும் தோல்விக்கு முன்னோட்டம் என்றே மக்கள் கருதுவதாகவும், உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்ற இந்த வழக்கில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் தன்னை இணைத்துக் கொண்டிருந்ததாகவும், இந்த திட்டத்தை ரத்து செய்ய வேண்டுமென கோரியதற்கு மற்றவர்கள் குறிப்பிட்ட காரணங்களை ஆதரித்ததோடு விசிக போன்று விளிம்பு நிலை மக்களுக்கு சேவை செய்யும் சிறிய கட்சிகளுக்கு இந்த திட்டம் பாகுபாடு காட்டுகிறது, எனவே இதை ரத்து செய்ய வேண்டுமென விசிக தரப்பில் வாதிடப்பட்டதாகவும் அதை உச்சநீதிமன்றம் அங்கீகரித்து கருத்து தெரிவித்திருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்திய தேர்தல் சனநாயகத்தை காப்பாற்றுவதில் இந்த தீர்ப்பு பெரும் பங்களிப்பாக அமைந்துள்ளதாகவும் அதற்காக உச்சநீதிமன்றத்தை மனமாற பாராட்டி நன்றி தெரிவிப்பதாகவும் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி குறித்த காலத்தில் விவரங்களை வெளியிட தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இந்த தீர்ப்பை வழங்கியது போலவே மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் குறித்த வழக்கையும் உச்சநீதிமன்றம் விரைவாக விசாரித்து தீர்ப்பளிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan வேண்டுகோள் விடுத்துள்ளார்.